ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அழகன் என்றால் முருகன். அந்த முருகன் வந்து தைப்பூச நாளில் பழனி மலையில் அவருக்கு வந்து விசேஷமாக காவடி அதெல்லாம் எடுப்பாங்க. ஸோ ஏன் பழனி மலை அவ்வளோ விசேஷம், ஸோ எதனால் அங்கே வந்து காவடி எடுக்கிறாங்க, ஸோ அந்த பழனி மலை அங்கே உருவாக காரணமான ஒரு கதை, ஒரு அந்த கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தைப்பூசம் என்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா, தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் அதே நேரத்தில் பூஷ நட்சத்திரமும் சேர்ந்து வர நாளை வந்து தைப்பூசமாக நம்ம அன்னைக்கு வந்து வணங்குறோம். ஸோ தைப்பூசத்தன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, தேவர்களை காப்பதற்காக அசுரர்களை அழிப்பதற்காகவும் பார்வதி தேவி முருகனுக்கு வேல் வழங்கிய நாளை தான் தைப்பூச நாளாக நம்ம அன்னைக்கு வழிபடுறோம். ஆண்டிக்கோலத்தில் இருந்து அந்த வேலை பெற்ற இடம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழனி மலையில தான் அந்த வேலை வந்து பார்வதி தேவிட்ட இருந்து அவர் வந்து முருகக்கடவுள் வந்து அந்த வேலை வாங்கினாரு. பழனி மலை அங்கே உருவாக காரணமான கதை என்ன அப்படின்னா, இடும்பன் ஒரு அசுரன் இருந்தாங்க. அந்த அசுரன் வந்து அகத்தியர்கிட்ட போய் தன்னோட சேவகனை அவரோட சேவகனை ஆகணும்னு சொல்லி விரும்பி அவர்கிட்ட போய் கேட்குறாரு. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாரு, அஸ் அகத்தியரும் அவரை ஏற்றுக்கிட்டு ஒரு சிஷ்யனா ஏற்றுக்கிட்டு பூச்சவனம்ங்கிற இடத்துல என்னோட சிவபெருமான் எனக்கு அளித்த சிவகிரி சக்திகிரி அப்படின்னு ஒரு ரெண்டு மலைகள் இருக்கு, அந்த மலைகளை நீங்கள் வந்து சுமந்து கொண்டு வந்து இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆணையிடுறாரு. ஸ்ரீபன் எனும் பிரம்மதண்டம் கொண்டு வாசுகி, அனந்தன், தக்கன், சங்கபாலன், குளிகன், பதுமன், மகா பதுமன், கார்கோடகன் அப்படிங்கிற எட்டு அஷ்ட நாகங்களை கொண்டு கயிறுகளாக்கி அந்த தண்டத்துல கட்டி மலையை அவர் வந்து கொண்டு வந்து சுமந்து வந்துகிட்டு இருக்காரு. சுமந்து வர்ற வழியில அவர் வந்து இளைப்பாறுறதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, ஆவினன்குடி, அதான் ஆவினன்குடிங்கிறது என்ன சொன்னா நம்ம பழனி மலை இருக்கிற இடம் தான் ஆவினன்குடி. அந்த இடத்துல எடை இறக்கி வச்சு ஓய்வெடுக்கிறாரு. ஓய்வு எடுத்துட்டு திரும்ப வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ம மறுபடியும் அந்த தண்டத்தை தூக்கி தோல்ல வைக்கணும்னு நினைச்சு நடக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அப்போ நடக்க முடியல, அவரால் எடுக்கவே முடியல, அந்த தண்டத்தை வந்து அசைக்கவே முடியல, அந்த மலையை தூக்கவும் முடியல. ஸோ இது வந்து முருகன் என்ன பண்றாரு, அங்கே ஆவினன்குடியில அந்த மலை இருக்கணுங்கிறக்காக திருவிளையாடல் புரிஞ்சு அந்த மலையை தூக்க விடாம அவரை பண்ணி அவருக்கும் மு முருகனுக்கும் இடும்பனுக்கும் இடையில போர் நடக்குது. அவரை தூக்கணுங்கும் போது, அந்த மலையை தூக்கணுங்கும் போது முருகனுக்கும் அவங்களுக்கு இடையில போர் நடந்து அந்த போர்ல வந்து இடும்பன் வந்து என்ன பண்றாரு, வீழ்ந்துடுறாரு. அவரோட மனைவி வந்து அவர்கிட்ட வேண்டுகோள், முருகன் கிட்ட வேண்டுகோள் வச்சு என்னோட இடும்பனை வந்து என்னோட கணவரை வந்து எப்படியாவது மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதனால முருகன் வந்து அவரை வந்து இடும்பனை வந்து மீட்டு கொடுத்து தன்னோட பாதுகாவலனாவே வச்சுக்கிறாரு. ஸோ இதுதான் அந்த மலை தான், அதாவது சிவகிரி மலையை தான் இப்போ பழனி மலையா இப்போ வரைக்கும் நமக்கு இருக்கு.
இடும்பன் மாதிரியே காவடி எடுத்துட்டு வர்றவங்க பக்தர்களுக்கு அவர்கள் கேட்ட வரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இடும்பன் கிட்ட ஒரு வரம் கொடுத்துருக்கு. ஸோ இன்று வரையுமே மக்கள் வந்து அதாவது விவசாயம் பண்றவங்க அவங்களோட தானியங்கள் அதெல்லாம் பால் ஸோ இதெல்லாம் வந்து முருகனுக்கு கொண்டு போய் காவடியில வந்து படைக்கிற பழக்கம் இன்று வரையுமே நம்ம தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுதான் பழனி மலை உருவாக காரணமான ஒரு நிகழ்வு. இதுதான் வரலாறுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கு இதுக்கடுத்த வீடியோவில் வந்து தைப்பூச நாளில் வந்து கோவில் பழனி மலைக்கு செல்லலைனாலும் நம்ம வீட்டில இருந்து எப்படி வந்து முருகனை வழிபட்டு அவரோட முழுமையான அருளையும் நம்ம பெறலாங்கிறத பற்றின வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.